வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத். ராமநாதபுரம் மாவட்டம் ராஜசிங்கமங்கலம். என் பெயர் பஷீர் அகமது. 2015ஆம் வருடம் மஸ்ஜித் சேவைக்குழு என்பது RS மங்கலத்தில் ஆரம்பிக்கப்பட்டு அதுக்கான உதவிகளை அனைத்தும் செய்யப்பட்டது. அதன் பிறகு நம்முடைய சேவையிலே செயல்பாடை பார்த்து ஹாஜி சையத் இப்ராஹிம் அவர்கள் மாவட்டத்தின் ஒருங்கிணைப்பாளராக நீங்கள் செயல்பட வேண்டும் என்று என்னிடத்தில் கேட்டுக்கொண்டார். அதன் அடிப்படையிலே ராமநாதபுரம் மாவட்டத்தின் ஒருங்கிணைப்பாளராக என்னை நியமித்தார்கள். அதன் பிறகு ராமநாதபுரம் மாவட்டத்தில் 16 ஊர்களை தேர்ந்தெடுத்து 16 ஊர்களில் மஸ்ஜித் சேவை குழு ஆரம்பிக்கப்பட்டது. அதன் பிறகு அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தை சுற்றியுள்ள கிராமங்களில் வறுமை கோட்டில் இருக்கக்கூடிய மக்களை கணக்கெடுத்து அவர்களுக்கு தேவைகள் என்னவென்று அறிந்து அவர்களுக்காக பொருட்கள், அவர்கள் தேவை என்ன என்பதை கேட்டு அவர்கள் தொழில் செய்வதற்காக கிரைண்டர், தையல் மிஷின் மற்றும் உபகரணங்கள், பெட்டி கடை வைப்பதற்கு ரெடிமேட் கடை, இப்படி பல விஷயங்கள் கேட்டதுக்கிணங்க 2017ஆம் ஆண்டு ராமநாதபுரத்தில் வைத்து ஒரு முப்பெரும் விழாவாக அதை நடத்தி அந்த 50 குடும்பங்களுக்கு அவருடைய உபகரணங்களை வழங்கி அவர்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றுவதற்காக, தொழில் செய்வது முன்னேறுவதற்காக இந்த மஸ்ஜித் சேவைக்குழு சார்பாக அவர்களுக்கு பொருட்களை வழங்கி மாவட்ட சார்பாக செயல்பட்டது. இந்த மாதிரி செய்யக்கூடும் கொடை வள்ளல்கள் இருப்பது நமக்கு தெரிவதில்லை. அதை தெரிவதற்கு ஒரு வழிதான் இந்த மஸ்ஜித் சேவைக்குழு. நாம் எல்லோரும் சேவை மனப்போக்குடன் நடந்தால் உதவிகள் தானாக வரும். அதனால் இன்ஷா அல்லாஹ் வரும் காலங்களில் நமது சேவை குழுவை முழுமையாக செயல்படுத்தி அனைத்து சமுதாய மக்களுக்கும் எல்லாரும், இதுல இந்து முஸ்லீம் யாரும் கிடையாது, மனித சமுதாயத்துக்காக இது செயல்படுத்துவதற்காக ஆரம்பிக்கப்பட்டது. அந்த மனித சமுதாயத்துக்காக நம்மால் மறுமை நாள் வரை உழைக்க வேண்டும், மௌத்தா வரை உழைக்க வேண்டும். இந்த உழைப்பு மூலமாக கிடைக்கக்கூடிய நமது மறுமைக்காக, நமது நன்மைக்காக உழைக்க வேண்டும். இந்த உழைப்பு மூலமாக நம்முடைய நன்மை கடந்து அல்லாஹ்விடத்தின் நட்பெயரை பெற வேண்டும். மனிதர்கள் ஏழையாக இருப்ப கூடாது என்பது எல்லோருடைய விருப்பம். அல்லாஹ் அதுதான் நினைக்கிறான். நபி வழியில் ஆரம்பிக்கப்பட்ட அந்த மஸ்ஜித் சேவைக்குழு முழுமையாக குர்ஆன் அடிப்படையிலேயே அதுல சொல்லக்கூடிய அனைத்துமே ஆராய்ந்து இது மனிதனுக்கு இன்னுதான் தேவை, மனிதன் வசதியா உள்ளவன் ஏழைகளுக்கு உணவு அளிக்க வேண்டும், பொருள் அளிக்க வேண்டும், அவர்கள் வாழ்க்கையில முன்னேற்ற பாதையில் செல்ல வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. எந்த அமைப்பும் கிடையாது, எந்த இயக்கம் கிடையாது, எந்த கொள்கையும் கிடையாது. ஒரே கொள்கை, அல்லாஹ் அல்லாஹ் இறைவன், அல்லாஹ்வுடைய மனிதர் சமுதாயம். இந்த மனித சமுதாயம் மக்களுக்காக வசதி படைத்தவர்கள் உதவி செய்ய வேண்டும். வசதி படைத்தவர்கள் செய்வதற்கு வழி தெரியாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதன் மூலியமாக அவர்களுக்கும் நன்மை, உழைக்கக்கூடிய நமக்கும் நன்மை, பெறக்கூடிய அனைவரும் வாழ்க்கையில முன்னேறும் போது அவருடைய துவாக்கள் நமக்கு கிடைக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.